விஜய் சேதுபதி அவர் வந்து ஒரு நடிகர்லேயே வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு மனிதர். அதாவது தனக்கான எதுவுமே வந்து ஒரு டெம்ப்ளாட் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ளே வராத ஒரு மனிதர். ஹீரோயிசம் மட்டும்தான் பண்ணுவேன், ஹீரோ கேரக்டர் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லாமல், அதாவது நான் ஒரு நடிகன், எதை கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரமாக மாறுவேன் அப்படின்னு சொல்கிறவர் தான் விஜய் சேதுபதி. அவர் தன்னோட இமேஜை பற்றி என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. எனக்கு இதுதான் அப்படின்னு அவர் சொன்னதே இல்லை. தென்மேற்கு பருவக்காட்டில் ஆரம்பித்த அந்த ஒரு ஒரு இதமான ஒரு காற்று இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, பாலிவுட் சினிமா வரைக்கும் ஒரு சூறாவளி காற்றாக சுரண்டுக்கிட்டே இருக்குது. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஐம்பது படங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு குறுகிய காலத்தில் அரை சதம் அடித்து, அது இந்த ஐம்பதாவது படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு நூற்றி இருபது கோடி ரூபா கலெக்ட் பண்ண படம் மகாராஜாங்கிற ஒரு படம், அற்புதமான படம். நிதிலன் சுவாமிநாதன் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ எப் எதுக்குமே கவலைப்படாதவர். அதாவது ஹீரோவாக இருந்தாலும் நடிப்பேன், வில்லனாக இருந்தாலும் நடிப்பேன், ஒரு நெகட்டிவ் கேரக்டராக இருந்தாலும் நடிப்பேன், ஒரு கெஸ்ட் ரோலாக இருந்தாலும் நடிப்பேன், இப்படிலாம் ஒரு ஆள் இருப்பாங்களா அப்படின்னா அது கண்டிப்பாக அது விஜய் சேதுபதிக்கு பொருந்தும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுற ஆட்கள் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப குறைவு. அது வந்து மலையாள சினிமாவில் நிறைய பேர் பண்ணுறாங்க. நிறைய நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ஹீரோவாக பண்ணுவாங்க, அதே பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் அவருக்கே வில்லனாக பண்ணுவாங்க, திருப்பி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு படத்தில் ஒரு டூயல் ரோல் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு மல்லூரில் நடக்கும். ஆனால் அது இப்போ வந்து நம்ம கோலிவுட்டில் யார் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பண்ணுறாரு. அதுதான் இன்றைக்கி அவரை வந்து ஒரு பாலிவுட் வரைக்கும் சூப்பராக கொண்டு போய் நிப்பாட்டுச்சு. நம்ம அட்லி டைரக்ட் பண்ண ஷாருக்கான் நடித்த படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வில்லனாக நடித்தார். அது யாருமே பண்ணாத ஒரு ஜவான் படம், அந்த படத்தில் அட்டகாசமாக நடித்தார். அதே பார்த்தீங்கன்னா விஜயோட மாஸ்டர் படத்தில் வில்லனாக பண்ணார். அது மாதிரி எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் வில்லனாக பண்ணுறது தயங்க மாட்டார். ஏன் விடுதலை விடுதலை படம் ஒரு சூரி ஹீரோ அப்படின்னு ஒரு போர்ட்ரேட்டான படம், அதில் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடோட ஒரு ஹீரோயிசம் பண்ணுற கேரக்டர் விஜய் சேதுபதி வாத்தியாராக வாழ்ந்தார். இந்த மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை மாறக்கூடிய ஒரு பெரிய ஒரு பக்குவம் அவர்கிட்ட இருக்குது. அந்த பக்குவம் தான் இன்னைக்கு வந்து கமல் தொகுத்து வழங்கின ஒரு பிக் பாஸ் அந்த ஒரு சீசனை இன்னைக்கு வந்து கடந்த ரெண்டு சீசனை அவர் தொகுத்து வழங்கிட்டு இருக்கார். ஸோ இந்த ஒன்பது சீசனை பார்த்தீங்கன்னா ஏழு சீசன் கமல் மட்டும் தான் பண்ணார். எட்டாவது ஒன்பதாவது ரெண்டு சீசனை வந்து இன்னைக்கு விஜய் சேதுபதி பண்ணுறார். அவரோட அந்த சம்பளமே பார்த்தீங்கன்னா வேக்க வைக்கிற ஒரு சம்பளம். ஷோவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எங்கேஜாக தனக்கே உண்டான அந்த ஒரு காமெடியாக ரொம்ப அழகாக ஜோவியலாக கொண்டு போகிறாரு. அதுக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸே இருக்காங்க. இன்னைக்கு கமலை எவ்வளோ தூரம் ரசித்தாங்களோ அந்த அளவுக்கு விஜய் சேதுபதியை ரசிக்கிறாங்க பிக் பாஸ் ஷோவை. எப்படா சனி ஞாயிறு வரும், விஜய் சேதுபதியோட எபிசோடு வருங்கிற ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு எதை கொடுத்தாலும் அதில் வந்து கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு நடிகர்னா அது விஜய் சேதுபதி தான். ஏன் இவ்வளோ பற்றி விஜய் சேதுபதியை பெரிய பீடிகை போட்டு பேசுகிற அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ ஒரு சூப்பரான ஒரு அப்டேட், அந்த விஜய் சேதுபதி இந்த படத்துக்குள்ளே வந்த உடனே அந்த படம் இன்னும் அப்படி மேலே சூப்பராக தூக்கி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏற்கனவே அந்த படம் மிகுந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தது. காரணம் எஸ்டிஆர். ஸோ எஸ்டிஆர் நடிக்கிறாரு, இந்த பக்கம் வந்து வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த கூட்டணியே புதுசு. அதாவது வந்து ஒரு படத்தை வந்து தனக்கான ஒரு ஒரு ஸ்டைலில் சொல்ல கதை சொல்லக்கூடிய மனிதர் வெற்றிமாறன். அவருடைய படங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சினிமாத்தனமே இல்லாமல் ஒரு யதார்த்த சினிமா, அதுக்குள்ள ஒரு பாஷனேட்டாக ஒரு கதையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர். அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகா நடிகன். தனக்குள்ள ஒரு கதாபாத்திரம் வந்துருச்சுன்னா அது எப்படியெல்லாம் தன்னோட பாடி லாங்குவேஜ் மூலியமா வெளிப்படுத்தி டெவலப் பண்ணுறதுல சிம்பு அடிச்சுக்கவே முடியாது. அவர் கூட சேர்ந்து நடிக்கிறார் அப்படின்னோடனே அது மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு. அதோட அந்த தயாரிப்பு நிறுவனம் கலைப்புலி தானு we creations, அவர் வந்து பப்ளிசிட்டியை வந்து வேற மாதிரி பண்ணுவார். கபாலி படத்துக்கு வந்து ஃப்ளைட்லேயே பப்ளிசிட்டி பண்ணவர் தானு தான். ஸோ அவர் தயாரிக்கிறார். படம் வந்து மியூசிக் வந்து அனிருத், இப்படி எல்லாமே பயங்கரமாக இருந்தது. அதில் வந்து இன்னைக்கு அந்த ஒரு கிரீடத்தில் வந்து வைரக்கல்லை வச்சு ஒரு மணிமகுடம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஜய் சேதுபதி உள்ளே வந்துட்டாரு அப்படின்னோடனே அந்த படமே வந்து வேற லெவலில் போக போகுது. ஸோ விஜய் சேதுபதி என்ன கேரக்டர், சிம்புவுக்கு வில்லனா பண்ண போறாரா இல்லை ஒரு வேற மாதிரியான ஒரு கேரக்டர் ரோல் பண்ண போறாரா அப்படிங்கிறதெல்லாம் இதுவரைக்கும் தெரியாது. ஆனால் இந்த படம் சிம்பு நடிக்கிற படம், இதில் ரெண்டு விதமான ஒரு கேரக்டரில் சிம்பு நடிக்கிறாரு. ஒரு வயதான கேரக்டர் ஒன்று, ஒரு இளமையான ஒரு கேரக்டர் ஒன்று. கூட ஆண்ட்ரியா நடிக்கிறாங்க படத்தில், சமுத்திரகனி நடிக்கிறாரு. அப்புறம் வந்து முக்கியமான ரோலில் நம்ம நெல்சன் திலீப்குமார் டேரக்டர் நடிக்கிறாரு. இதை தாண்டி விஜய் சேதுபதி உள்ளே வந்திருக்காரு அப்படின்னோடனே ஏற்கனவே வடசென்னை படம், தனுஷ் நடித்த படம், வெற்றிமாறன் டைரக்ஷன், அதில் வந்து விஜய் சேதுபதி நடித்தார். ஒரு ஒரு கொஞ்ச நாள் ஷூட்டிங் அவர் வச்சு எடுத்தாங்க. அந்த ஒரு போர்ஷன்ஸ் ஆக்சுவலாக அப்போ இடம்பெறல, அதை அப்படியே இப்போ உள்ளே கொண்டு வராங்க போல இருக்குது. ஏன்னா ஆண்ட்ரியா சம்மந்தப்பட்ட காட்சி அதில் இருக்கும். ஸோ ஆண்ட்ரியா இருக்கிறதுனால அது ரெண்டையும் இதில் சேர்த்து கொண்டு வராங்க. ஏன்னா வெற்றிமாறன் சொல்லிட்டாரு, இது வந்து வடசென்னை களம். ஸோ வடசென்னையிலேருந்து ஒரு சில கதைகளை மட்டும் நாங்கள் உருவியிருக்கோம், உருவி இது ஒரு படமாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுனால வடசென்னை உலகத்திலேருந்து இன்னும் ஒரு கிளை கதைகளாக அது உருவாகுது. அதனால விஜய் சேதுபதி இருக்க போகிறார் அப்படிங்கிறதா அந்த படத்தினுடைய ஒரு பெரிய நாட்டு. அதை வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கறதுக்கு எல்லா விதத்துலையும் ஸ்கிரிப்டை வந்து ரொம்ப ஷார்ப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட ஷூட்டிங் ரொம்ப வேகமாக சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. அநேகமாக இந்த படம் விஜய் சேதுபதி எப்பப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து இந்த படத்தோட ஒரு ஷூட்டிங்க்கும் டேட் கொடுத்துருக்காரு. காரணம் வந்து வெற்றிமாறன் மேல் உள்ள ஒரு பெரிய மரியாதை. ஏன்னா விடுதலை படம் அவர் ஒரு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்ச படம். அதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் கூட இடையான ஒரு புரிதல், அதே போல் சிம்புவுக்கும் விஜய் சேதுபதிக்கும் உண்டான நட்புங்கிறது மணிரத்னம் டைரக்ட் பண்ண செக்கச்சிவந்த வானம் அந்த படத்துலேயே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் அவரு கூடயும் ஒரு நல்ல லேப்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர். அதனால் அவரு கூடயும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரியோட இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும். இதை தாண்டி இந்த படத்தில் வேறு என்னென்னலாம் புதுசாக சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு. இது ரொம்ப சந்தோஷமாக தயாரிப்பாளர் தானு ஷேர் பண்ணியிருக்காரு. அதே போல் சிம்புவுமே விஜய் சேதுபதி உள்ளே வந்தனால அவரும் டபுள் மகிழ்ச்சியில் இருக்கார். ஏன்னா நமக்கு எப்போதுமே வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஹீரோ வந்து ஹீரோயிசம் பண்ண முடியும். விஜய் சேதுபதி மேலே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு வில்லனை மிரட்டுறப்ப ஆப்போசிட்டில் நின்று சிம்பு கவுண்டர் டைலாக் போடுறப்ப தான் தேட்டரில் விசில் பறக்கும், சும்மா ஸ்க்ரீன் கிழியும். அது வந்து வடசென்னையில் நடக்க போகுது, அரசன் படத்தில் நடக்க போகுது. அதனால் நிச்சயமாக வடசென்னை சம்மந்தப்பட்ட இந்த கதைக்களம் அரசன் படம் வேற ஒரு ஒரு ஃப்ளேவர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது மிக இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் படம் எப்படி இருக்குன்னு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.